புலியூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவிரிப்பட்டினம் தெற்கு ஒன்றியம் சார்பில் புலியூர் பேருந்து நிலையத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க புலியூர் பேருந்து நிலையத்தில் கோடை காலத்தில் தமிழக மக்களின் தாகம் தீர்க்கும் அம்மா நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா மாவட்ட கழக செயலாளர் கே அசோக்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு முன்னிலை தெற்கு ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அதிமுக கழக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி எம்எல்ஏ கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி பழச்சாறு, ஜூஸ், இளநீர் ஆகியவை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வன், ஒன்றிய கழக செயலாளர்கள் கிருஷ்ணன், ரவி, சக்கரவர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோ ரஞ்சிதம் நாகராஜ், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் தென்னரசு, நாகார்ஜுன அள்ளி பேரூராட்சி செயலாளர் அண்ணாதுரை, சார்பு அமைப்பு ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், கண்ணப்பன், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பன்னந்தூர் பழனிசாமி, ஒன்றிய கழக பொருளாளர் ராமன், முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர் வேடியப்பன் மற்றும் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு நீர்மோர் பொதுமக்களுக்கு வழங்கினர்.